உற்றொளி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன்வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் மனமும் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அறிவுடையோனாறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் உள்ள ஒருவனும் அவன்கண் படுமே என்ற சங்க காலத்துல ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பாடல் இது. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக கல்வியுடைய மதிப்பையும் அதோடைய முக்கியத்துவத்தையும் பாடி சென்றுள்ளார். அந்த பாடலை இந்த மேடையில் நினைவு கூர்ந்து என்னை வாழ வைக்கும் தமிழை வணங்கி மேடையில் இருக்க சான்றோர் பெருமக்களுக்கும் எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை சொல்லி ஆசிக் டோனி சொன்னது போல வரவேற்புரையையும் அறிமுக உரையும் நிகழ்த்த கடமைப்பட்டுள்ளேன். இந்த இடத்துல தமிழாய்வுத்துறையில ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுல அறக்கட்டளைகள் மட்டுமே பத்து அறக்கட்டளைகள் இருக்கின்றன. மற்ற அறக்கட்டளைகள்லாம் ஏதாவது ஒரு நிகழ்வோடு நாங்க இணைத்து செயல் செஞ்சுடுவோம். அந்த அறக்கட்டளைகள்லாம் எனக்கு பார்த்தோம்னா அதெல்லாம் ஒரு சிறு தெய்வம் என்றால் ஆசா அறக்கட்டளை மட்டும் ஒரு பெருந்தெய்வம் என்று சொல்லுவேன். இதோடைய தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெருந்தெய்வம்னா என்னன்னு நமக்கு புரிஞ்சிருக்கும். அதுல அதோட இதுல வந்து பன்முகத்தன்மையோட இருக்கு. ஒரு கட்டுரை போட்டி, ஒரு சுவரொட்டியை நடத்துகின்ற போட்டி, அடுத்ததாக கவிதை போட்டி, இன்று காலை நடந்த பேச்சு போட்டி, இவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் ஒரு வீரமாமுனிவர் குறித்த ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவும் நடக்கின்ற ஒரு ஒரு அருமையான ஒரு சிறப்பான ஒரு இந்த ஆசா அறக்கட்டளை நிகழ்வை தமிழாய்வுத்துறை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு பதிவு செய்து கொள்கிறேன். இங்கு இருக்கக்கூடிய வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை வரவேற்கிறதுக்கு முதலாவதாக எங்களது முதல்வர் தந்தை அவர்கள். முதல்வர் தந்தை அவர்கள் பொருணை நதி பாயக்கூடிய பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய, அதாவது திருநெல்வேலி சீமையில பாளையங்கோட்டையில தூயவளன் சேவியர் கல்லூரி, மன்னிக்கவும் சேவியர் கல்லூரியில அவங்க முதல்வராக இருந்து பணியாற்றிய பெருமைக்கு உடையவர்கள். ஆனாலும் தற்பொழுது காவிரி ஆற்றங்கரையில தென்கரையில தூய வளனார் கல்லூரிய முதல்வராக வருகை தந்திருப்பது உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது.
அவர்களோடு அவர்கள் காலத்தில் நாங்கள்லாம் பணியாற்றுகின்றோம் என்ற அந்த ஒரு, ஒரு நன், ஆ, ஒரு நிலையை நான் உணர்கின்றேன். எத்தனையோ அவர்கள் படைத்திருக்கலாம், சாதித்திருக்கலாம். சென்ற வாரம் அவர்கள் ஒரு முக்கியமான திட்டத்தை இந்த கல்லூரியிலே அறிமுகம் செய்து வைத்தார்கள். தந்தை அவர்கள், நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு ரூபா கொடுங்க, அதை யாரோ வசதி இல்லாதவர்கள், ஏழ்மையில் உள்-, இருப்பவர்கள், யாருக்காவது ஒரு நாலு பேரை படிக்கிறதுக்கு அந்த, அந்த நம்ம கொடுக்குற ஒரு ரூபாய் பயன்படும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பதற்கிணங்க அந்த திட்டத்தை ஏற்படுத்தி வைத்தது எனக்கு உண்மைக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. யாரும் செய்திராத, அதனால எனக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க. இந்த நேரத்துல, அஹ், நம்மளுடைய முதல்வர் தந்தை அருள் முனைவர், அஹ், மரியதாஸ் சேசா அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். எங்களுடைய துறை தலைவர் ஐயா அவர்கள், இவர் எ-, எவ்வளவு கூட்டம் நடத்திட்டு இருக்கோம்னு நான் சொல்லிட்டேன், இருபத்தஞ்சு கூட்டங்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம துறைத் தலைவரை சொல்லி வரவேற்கும் பொழுது ஒரு மனிதன் போய் ஒரு தேனி கிட்ட கேட்குறான், தேனி இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ தேன் கூட கட்டிக்கிட்டே இருக்கிற, ஆனா ஒரு மனுஷன் வந்து அந்த தேனை திருடிட்டு போயிடுறானே, உனக்கு வருத்தமே இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது தேன் கூடு சொன்னுச்சு, நான் கட்டின தேனை தான் எடுத்துட்டு போக முடிஞ்சிச்சு, அந்த கட்டுகின்ற கலைநுட்பம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த மனுஷனால திருட முடியாது. அப்படிப்பட்டவர் அந்த கலை நுட்பத்தோட எப்படி இந்த துறையை ஒரு ஐந்தாண்டு காலம் மிகச் செம்மையாக அவ்வளோ வேலைகளையும் திட்டமிட்டு செய்து கொண்டு வருபவர். அதனால அந்த தேனியுடைய கலைநுட்பம் மாதிரி நான் பார்க்கிறேன். துறைத் தலைவர் பெஸ்கி ஐயா அவர்களை நெஞ்சம் நிறைய வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுல நம்மளுக்கு, அஹ், ஒரு நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கே பொசியுமாம்பாங்க. தொல்லுலகில் நல்லோர் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்ற நீதி நூலுடைய பாட்டுக்கு இணங்க ஒரு அழகான ஒரு வாழ்த்துரை வழங்குவதற்காக இங்க வருகை தந்திருக்கிறார் தமிழ் வே-, வே உதயகுமார் ஐயா அவர்கள், திருச்சிராப்பள்ளியுடைய தமிழ்ச்சங்கத்துடைய அமைச்சர் அவர்கள். நான் ஏற்கனவே ஒரு நாள் ஒரு மேடையில அவங்க பேச்சை கேட்டிருக்கேன். ரொம்ப ரத்தின சுருக்கமா பழமொழி மாதிரி பேசுனாங்க, ஆனா நகைச்சுவையா இருந்துச்சு என்பதை கூறி உங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்ததாக நம்மளுக்கு சிறப்புரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், ஆ, தூய சவேரியார் கல்லூரியிலிருந்து பாளையங்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் ஐயா முனைவர் ரா பிரான்சிஸ் சேவியர் அவர்கள். அங்க வந்து தமிழ் ஆய்வுத்துறை தலைவராக இருந்திருக்கிறாங்க, துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட மூன்று தமிழுக்கும் இலக்கண கர்த்தா அவர்கள். இயல், இசை, நாடகம். நான் நேற்றைக்கு கூட வகுப்புல சொல்லிட்டு இருந்தேன், நம்மளாம் இயல் தமிழை மட்டுமே வச்சு ஓட்டிட்டு இருக்கோம், எழுத்தையும் பேச்சையும் மட்டும் நம்பிட்டு இருக்கோம், நமக்கு யாரும் பாட்டும் சொல்லி கொடுக்கல, நடிக்கவும் சொல்லி கொடுக்கல, அதனால இந்த இசையும் நாடகம் தெரியாம கிடக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் பொழுது இந்த மூன்று தமிழுக்கும் உடையவராக விளங்கக்கூடியவர், அவர் நல்லா பாடக்கூடியவர். அவருடைய பேச்சு பேசுகிற பொழுது பாடுவார் என்ற என்று நம்புகிறேன். ஏன்னா ஐயாவை நான் வந்து நான் வந்து கருமாத்தூர்ல அருளானந்தர் கல்லூரியில ஒரு ஐந்து ஏழு ஆண்டுகள் பணி ஆறு ஆண்டுகள் பணியாற்றிருக்கிறேன். அப்ப வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஒரு பட்டிமன்றம் நடத்தணும், நீங்க நடுவரா இருந்தீங்க, அதுல ஒரு பக்கம் நானும் பேசினேங்கிற எனக்கு ஏதோ ஒரு ஒரு சிந்தனையில ஓடிட்டு இருக்கு. அதனால நம்மளுடைய துறைத் தலைவர் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியிலிருந்து வருகை தந்த பிரான்சிஸ் சேவியர் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி நெஞ்சம் நிறைய வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில வந்து நமக்கு அழகான ஒரு நன்றி உரை சொல்ல காத்திருக்கக்கூடிய ஜான் கென்னடி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை மிக பொறுப்போட நடத்தி கொண்டிருக்கிறவர் சலோ அவர்கள். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. சலோ வந்து ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அது முழு மூச்சா, அந்த டெடிகேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, ஈடுபாடு, அது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாகன்னு சொல்ற இன்னாசியாருடைய வார்த்தைக்கு ஏற்ப அது அவ்வளோ சிறப்பா செய்யணும், நல்லா செய்யணும்னு நினைக்கிறவர் தான் சலோ அவர்கள். அவர்களுக்கு இந்த இடத்துல நான் அவர்களையும் வரவேற்று பாராட்டுகின்றேன். ஒரு மாத காலமா அவர் இதுல இந்த, இந்த நிகழ்வு அவர் தயாரித்து கொண்டிருக்கிறாரு, நடத்தி கொண்டிருக்கிறாரு. இங்க நிறைய தோழர்கள் வந்திருக்காங்க. சிறார் இலக்கிய கழகத்துடைய தலைவர் வந்திருக்கிறார்கள், அதோடைய பொறுப்பாளர் ஈசி சொல்லக்கூடிய சேகர், இன்னும் வந்து அம்மாவுடைய கேத்ரின் அம்மாவுடைய உறவினர்கள் மகள் வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அவங்க தோழர்கள், நண்பர்கள், உறவுகள் எல்லாரும் வந்திருக்காங்க. எங்களுடைய மாணவ செல்வங்கள், எங்க தமிழ்துறை பேராசிரியர்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்று, இனிமேதான் இருக்கு அறிமுக விழா இருக்கு பாத்தீங்களா. நம்ம இப்ப அறிமுக விழாவுக்காக நான் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிடங்கள் வாங்கிக்கிறேன். இந்த, இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கேத்ரின் அம்மா எங்களுக்கு எப்ப தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்குல கொஞ்சம் லேசா தெரியும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்ப வந்து துறைத் தலைவராக இருந்தவங்களும் மூத்த பேராசிரியராக செல்வகுமாரன் ஐயாவும் சூசை ஐயாவும் இருந்தாங்க. அவங்களோட தான் அவங்க வருவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, போயிடுவாங்க. அப்புறம் அவங்க ரிட்டையர்ட் ஆகி போன பிறகு அவங்க எங்ககிட்ட தானே பேசி ஆகணும். அப்புறமா நாங்க பேச ஆரம்பிச்சுதான். ஆனா அம்மா தங்கமான தங்கமானவங்க, என்ன கேட்டாலும் எப்ப கேட்டாலும் செய்வாங்க. எனக்கு ஒண்ணு தோணுச்சு, இந்த கடையேழு வள்ளல்கள் எல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அவன் அதை கொடுத்தான் இதை கொடுத்தான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, பாரியும் பேகனும் தாரியும் ஓரியும், அடுத்தது பாத்தீங்கன்னா ஆயண்டிரன், அதியமான், நல்லியக்கோடன் என்று கடையேழு வள்ளல்கள் இலக்கியத்துலதான் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் எட்டாவதா ஒரு வள்ளல் சொல்லணும், கொடை வள்ளல் அப்படின்னா நான் வாழுகிற காலத்துல நான் பார்க்கிற ஒரு வள்ளல் யார் என்றால் அது கேத்ரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்கள் தான். அது அப்பதான் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா அவங்க வந்து மேடையில பேச மாட்டாங்களே ஒழிய திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய அத்தனை இலக்கிய கழகத்தோடு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கம் உண்டு. நான் எல்லாமே போற இடங்கள்லாம் பார்ப்பேன். எங்கேயாவது வந்துட்டு ஏன் அவசரமா ஓடுறீங்கம்மா அப்படின்னு கேட்டா எனக்கு மாலையில ஒரு கூட்டம் இருக்கு, அங்க போறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எப்பவுமே தன்னை வந்து இலக்கியத்தோடவும் இலக்கிய கழகத்தோடவும் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறவர்கள் கேத்ரின் ஆரோக்கியசாமி அம்மா. அதுக்கு மேல அம்மாவை பத்தி சொல்லணும்னா அவங்க நல்ல சிறுகதை எழுத்தாளர். அவங்களுடைய சிறுகதை பிஏ தமிழ்ல ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு பாடமா வச்சிருக்கிறோம். அதனால சிறுகதை செம்மல், முத்தமிழ் எழிலரசி, சிறுகாப்பிய செம்மணி என்ற விருதுகளை எல்லாம் வாங்கியவர்கள். இன்னும் பல விருதுகள் ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் ஒன்று இரண்டை தான் எடுத்துக்கொண்டுள்ளேன். பாசமுள்ள அம்மா, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் மேல என் தாயாகவே உங்களை நினைக்கின்றேன். ஒரு படி மேலே சொல்ல போனால் நீங்கள் எங்களுக்கு தமிழ் ஆய்வுத்துறைக்கு கிடைத்த தமிழ் அன்னை என்பதுதான் பொருத்தம். அதனால இவங்களுடைய சிறுகதைகள் வாழும் தெய்வங்கள், அருக்காணி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அங்க கிராஃபோர்ட்ல ஒரு அங்க ஒரு அந்த அந்த ஆலயத்து பக்கத்துல ஒரு ஹாலில் வெளியிட்டாங்க. அப்போ நான் அங்கேயும் போயிருந்தேன். அம்மா வந்து நூற்றாண்டு காண வேண்டும், நலமுடன் வாழ வேண்டும், உங்களை வாழ்த்துகிறேன். வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அதோட சமூக தொண்டும். அடுத்தது நம்மளுடைய இந்த அறக்கட்டளையுடைய பெயர் தாங்கியவர் ஆசா ஐயா அவர்கள். ஆசா ஐயா அவர்கள் வந்து ஆரோக்கியசாமி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆரோக்கியசாமி பேர் இருக்கும். ஆனா அவர் எவ்வளவு நுட்பமா பாருங்களேன், ஆ சா அப்படின்னு தன்னுடைய பெயரை புனை பெயராக்கி கொண்டு வாழ்ந்து காட்டியவர். கபிஸ்தலம், தஞ்சை மாவட்டத்துல பாபநாசம் அருகில இருக்கக்கூடிய கபிஸ்தலம் ஊர்ல பிறந்தவர் தான் ஆசா ஐயா அவர்கள். அந்த பாபநாசத்துக்கு மற்றும் ஒரு சிறப்பு உண்டு. நீங்க பாத்தீங்கன்னா காவேரியுடைய வடக்கு கரையில கபிஸ்தலம், தென்கரையில பாபநாசம். அந்த கபிஸ்தலத்துல பிறந்தவர். அங்கதான் இது அவருக்கு அந்த அரசியல் ஈடுபாடு வந்ததுக்கு எனக்கு என்னவோ ஒரு காரணம், மூப்பனாரும் அந்த ஊர்ல பிறந்தவர் தான், ஜி கே மூப்பனாரும் அந்த ஊர்ல பிறந்தவர் தான் இருக்கலாம். அங்க படிச்சுட்டு ஒரு ஐடி படிச்சுட்டு மின்சார துறையில பணியாற்றுகிறார்கள். ஆனா அவருக்கு என்னவோ தெரியல, அதுல இருந்துட்டு மின்சார துறையில இருந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு நம்ம கட்சியை இல்ல இயக்கத்துல சேர்த்து அதுல தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு காலகட்டம். அப்போ உங்களுக்கு யார் ஆட்சியில இருந்தாங்கன்னு தெரியும். அந்த இதுல நம்ம திருச்சி மாவட்டத்துல மத்தியில இருக்கக்கூடிய இங்க திருச்சி பகுதியில சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக மிக சீரோடு சமூக பணியாற்றியவர் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தகவல். இது நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் நான் சொல்றேன். அப்ப இளமையிலேயே அவர் ஆசா அவர்களை பார்த்தோம்னாக்கா எப்பவுமே ஒரு புத்தகத்தோட இருப்பாரு. நல்ல வாசிப்பு பழக்கம், நிறைய சிறுகதைகள், எழுத்தாளர். அவருடைய பேச்சு அவருடைய பேச்சு வந்து இறையியல் கல்லூரியில ஒரு தடவை பேச வரும்போதுதான் அம்மா அவர்களை சந்தித்திருக்கிறார்கள் என்று நான் அறிந்து கொண்டேன். அப்போ நல்ல படைப்பாளராகவும் அரசியல் வித்தகராகவும் சமூக பணியாளராகவும் சமயப்பணி, தான் சார் தான் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இருக்கக்கூடிய கன்னியர்களோடவும் குருக்களோடவும் இணைந்து பணியாற்றி இருக்கிறார். நிறைய விஷயங்களை விடயங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதையெல்லாம் இங்க பட்டியலிட்டு கொண்டு இருக்க முடியாது. அதையெல்லாம் பேசுவதற்காக தான் நம்மளுடைய அமைச்சர் பெருமகனார் வந்திருக்கிறார், தமிழ் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்துடைய அமைச்சர் பெருமகனார் வந்திருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டி கொண்டு இப்படி பன்முகத்தன்மையில விளங்கியவர் ஆசா அவர்கள் என்பதை சொல்லி அவருடைய ஒரு சில சிறுகதை தொகுப்புகளை, ஐந்து சிறு ஆறு சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். வசந்தம் மீண்டும் வருவதில்லை, புனித பூமியிலே மனித வெள்ளம், வசந்தங்கள் மீண்டும் வருவதில்லை, அடுத்தது வெளிச்சம் தெரிந்த போது, மலைக்கோட்டை இளவரசி, ஆசாவின் அற்புத சிறுகதைகள் என்பது அம்மா அவருடைய காலத்தில் வெளியிடப்பட்டது. அவருடைய பெற அவருடைய நினைவு நாள் இன்று. அந்த நாள்ல இந்த தமிழாய்வுத்துறை அந்த ஆசா அறக்கட்டளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமையோடு சுட்டி காட்டிக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இதே மாதிரி ஒரு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இறந்தார் அப்படிங்கிறது. அதனால சொல்லுவாங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் வள்ளுவர் பெருமகனார் சொல்லியது போலவே ஆசா அவர்கள் தெய்வத்துள் இருந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கின்றதே என்பதை அவர் பார்த்து கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன். இந்த ஆசா அறக்கட்டளையை சொல்ற வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கினோம். ஏழு ஆண்டுகள், இன்றைக்கு இது ஏழாவது அறக்கட்டளை சொற்பொழிவு என்பதை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நாலு லட்சம் நிதி உதவி கொடுத்து இந்த ஆசா அறக்கட்டளையை அவங்க நிறுவியிருக்காங்க. துணை நிதியாளர்களுடைய கேத்ரின் ஆரோக்கியசாமி அவர்கள். அதனால செல்வகுமாரன் ஐயா, சூசை ஐயா தான் எங்களை அறிமுகப்படுத்தி வச்சாங்க நம்மளுடைய கேத்ரின் அம்மா அவர்களை. அதனால அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இந்த இத்தகைய பேருக்கு இந்த விழாவிலே எனக்கு இங்கே வந்து பணிமுறை இரண்டுடைய ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஐயா வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. யாராலும் விட்டு போனாலும் பொறுத்துக்கங்க. எல்லாரையும் வாங்க வாங்க என்று சொல்லி, வருக வருக என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு ஒரு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.